என் அன்புக்குரியவர்களே, இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வேத புத்தகம் அருமையான ஒரு புத்தகம். அதில் ஏராளமான காரியங்களை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். தேவனுடைய மனுஷனாகிய மோசே அவர் தன்னுடைய வாழ்வில் கர்த்தர் தன்னை நடத்தின அனுபவங்களை முழுவதும் தோராவில், அதாவது ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் இவற்றில் எழுதி வைத்திருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட அனுபவத்தை ஒரு சங்கீதத்தில் ஜெபமாய் எழுதியிருக்கிறார். அதில் ஒரு ஜெபத்தை உங்களுக்காக இன்றைக்கு வாசிக்க விரும்புகிறேன். தொண்ணூறாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். வாழ்க்கையில் பல வருடங்கள் நீங்கள் சிறுமைப்பட்டீர்கள், பல வருடங்கள் துன்பத்தை கண்டீர்கள். சிலருக்கு அறுபது வயது ஆகியும் துன்பங்களும் சிறுமைகளும் மறையவே இல்லை. ஆனால் இங்கே மோசே எழுதியிருக்கிறார், ஆண்டவரே எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். மோசேயின் வாழ்க்கையில் தனிப்பட்ட விதத்தில் சொல்ல வேண்டும் என்றால் நாற்பது வருஷம் அரண்மனை வாழ்வு, நாற்பது வருஷம் தன்னுடைய மாமனுடைய வீட்டிலே வாழ்ந்த ஒரு வனாந்தர வாழ்வு, அடுத்த நாற்பது வருஷம் ஜனங்களை நடத்தி கொண்டு சென்ற ஒரு வனாந்தர வாழ்வு. அவர் சொல்லுகிறார், நாங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அந்தரங்கத்தில் என்ன வேண்டுதல்? ஆண்டவரே என்னை கானானுக்குள் கொண்டு செல்லும், அங்கே கொண்டு சென்று என்னை மகிழ்ச்சியாக்கும் என்று ஜெபிக்கிறார். ஆனால் தேவன் அவரை கானானுக்குள் அழைத்து செல்லவில்லை, மாறாக பரலோக கானானுக்குள் அழைத்து சென்று விட்டார். பூமியில் வாழுகிற வாழ்க்கை சிறிய வாழ்க்கை, பரலோகத்தில் உள்ள வாழ்க்கை மிகப்பெரிய வாழ்க்கை. பிரியமானவர்களே, இந்த சிறிய வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் துயரங்களை கண்டு நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலேயே நீங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய், நான் சொல்லுகிறேன் சரியாய் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். ஒருவேளை துன்பத்தை கண்ட வருடங்கள் அதிகமாக இருக்கலாம். அந்த அத்தனை துன்பங்களையும் ஒரே வருஷத்தில் தேவன் உங்கள் வாழ்க்கையை விட்டு எடுக்க முடியும், சந்தோஷத்தினால் நிரப்ப முடியும். அந்த ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஒரு மோசே ஜெபித்தார் என்றால் ஜெபத்தை கேட்டார். இஸ்ரவேலர் எல்லாரும் நாற்பது வருடங்கள் அவர்கள் வனாந்தரத்தில் நடந்து வந்தார்கள். ஆனால் கானானில் நெடுங்காலம் வாழ்ந்தார்கள், நன்மை அனுபவித்தார்கள், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தின் நன்மையை புசித்தார்கள். உங்களுக்கும் ஒரு கானான் காத்திருக்கிறது. துன்பத்தை கண்ட வருஷங்கள் மறைந்துவிடும், சிறுமையை கண்ட நாட்கள் ஒழிந்துவிடும். கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷத்தின் நாட்களை வைத்திருக்கிறார்.
நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஒரு அன்புள்ள ஆண்டவர், ஒரு பாசமுள்ள தேவன் உங்களுக்காய் இருக்கிறார். உங்களை நிச்சயமாய் நடத்துவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். தேவனே, சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று மோசே எழுதினது போல உங்க ஜனங்களுடைய சிறுமைகளெல்லாம் மாறட்டும் அப்பா. துன்பத்தை கண்ட வருஷங்களெல்லாம் முடியட்டும் ஆண்டவரே. சந்தோஷத்தின் நாட்களையும் மனமகிழ்ச்சி நாட்களையும் உடைய ஜனத்திற்கு தந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பல வருஷங்கள் எந்த நன்மையும் காணாமல் சிறுமையிலே வாழுகிற ஜனங்களுக்கு நீங்க விடுதலையை தாங்கப்பா. கண்ணீரை துடைத்து அவர்களை தைரியப்படுத்தி ஆறுதல் படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கிருபையின் கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் எல்லாவற்றையும் காம்பன்சேட் பண்ணுகிற தேவன். அவர் உங்களுக்கு காம்பன்சேட் பண்ணுவார். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் அவர் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.